வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. வடக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக பெண்ணொருவர் பதவியேற்பு. இலங்கையில் எரிபொருள் விலை அதிகரிப்பு. விவசாயிகளுக்கு அரசு வழங்கும் புதிய திட்டம். நீதிபதி இளஞ்செழியன் உத்தரவால் தலைமறைவான இராணுவத்தினர். அமெரிக்க ஜனாதிபதியால் இலங்கையில் அதிகரிக்கப் போகும் மரணங்கள். வடக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இலங்கையின் புகழ்பூத்த உயிர்வேதியியல் துறை பேராசிரியரும் கல்வியாளருமாகிய வசந்தி அரசரத்தினம் பதவியேற்றார். பதவியேற்கும் நிகழ்வு மற்றும் வசந்தி அரசரத்தினத்தை வரவேற்கும் நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றன. இதன்போது எஸ் எல் ஐ ஐ டி வடக்கு பல்கலைக்கழகத்திற்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் இது என குறித்த பல்கலைக்கழகம் சார்பில் மகிழ்ச்சி தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதிய துணைவேந்தரை வரவேற்கும் நிகழ்வில் தென்னிந்திய திரைப்பட நடிகை ரம்பா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தத்திற்கு ஏற்ப இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருள் விலை திருத்தங்களை அறிவித்துள்ளது. அதன்படி லங்கா ஓட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை பதினைந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாவாகும். மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை ஏழு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாகும். மேலும் தொண்ணூற்றி இரண்டு ஒக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை பன்னிரண்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை முன்னூற்றி ஐந்து ரூபாவாகும். Lanka super diesel, Lanka petrol தொண்ணூற்றி ஐந்து விலைகளில் மாற்றமில்லை. இதேவேளை லங்கா சூப்பர் டீசல் நான்கு ஸ்டார் யூரோ நான்கு லிட்டர் ஒன்றின் விலையிலும் லங்கா பெட்ரோல் தொண்ணூற்றி ஐந்து ஒக்டேன் யூரோ நாலு லிட்டர் ஒன்றின் விலையிலும் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா எதுவித மாற்றங்களும் செய்யப்படவில்லை எனவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் லங்கா ஐஓசி நிறுவனமும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய எரிபொருள் விலைகளை திருத்தியுள்ளது. நெல் விவசாயிகளுக்கு நியாயமான விலையை வழங்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறுபோக நெல் அறுவடையை வாங்குவதற்காக சிறு மற்றும் நடுத்தர நெல்லாலை உரிமையாளர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு சலுகை வட்டி விகித கடன் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி இந்த கடன் திட்டத்தின் இலக்கு குழுக்கள் சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்கள் மற்றும் நெல்லாலை உரிமையாளர்கள் சங்கங்கள் ஆவார்கள். இதன்போது தினசரி அதிகபட்சமாக சுமார் இருபத்தி ஐந்து மெட்ரிக் டன் நெல் கதிரடிக்கும் திறன் கொண்டுள்ள ஆலைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். நிதி நிறுவனங்கள் இந்த கடனை பெறுவதற்கு அனைத்து கடன் விண்ணப்பதாரர்களும் சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட செல்லுபடியாகும் வணிக பதிவுச் சான்றிதழையும் நெல் சந்தைப்படுத்தல் வாரியத்தால் வழங்கப்பட்ட உரிமத்தையும் கொண்டிருக்க வேண்டும் என்று நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது.
மேலும் இந்த கடன் திட்டத்தின் கீழ் அவர்கள் ஆண்டுக்கு ஏழு வீத வட்டி விகிதத்தில் ஐம்பது மில்லியன் வரை கடனை பெறலாம். மேலும் தொடர்புடைய கடன் தொகையை நூற்றி எண்பது நாட்களுக்குள் திருப்பிச் செலுத்த வேண்டும் என்று நிதியமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளில் விடுதலை புலிகளிடமிருந்து அரச படையினரால் மீட்கப்பட்ட யாழ்ப்பாண குடா நாட்டிலிருந்து காணாமல் போன நூற்றுக்கணக்கான மக்கள் படுகொலைகள் செய்யப்பட்டவர்கள் தற்போது எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டு வரும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் செம்மணி படுகொலைகள் இடம்பெற்ற போது அப்போதைய இலங்கை ஜனாதிபதியாக இருந்த சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கா உத்தரவின் பேரிலேயே இந்த படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டிருந்தன. அரியாலை பெண்ணொருவர் படுகொலை சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று இராணுவ தளபதிகளையும் நீதிமன்றில் ஆஜராக வேண்டும் என நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவ அதிகாரிகளை சந்திரிகாவை பாதுகாத்திருந்தார். மாணவி கிருஷாந்தி படுகொலை வழக்கு சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்த போது சந்திரிகா அதனை மழுங்கடிக்க செய்த வரலாறும் உள்ளது. இந்நிலையில் உலகளவில் தற்போது பேசுபொருளாகியுள்ள செம்மணி மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச நீதியை இனியேனும் பெற்றுத்தருமா என ஏக்கத்தோடு காத்திருக்கின்றார்கள் ஈழத்தமிழர்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மனிதாபிமான நிகழ்ச்சி திட்டங்களுக்கான நிதியுதவி குறைப்பானது இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளின் இறப்புகளில் அதிக தாக்கத்தை செலுத்தும் என தெரிவிக்கப்படுகின்றது. உலகின் மிக பழமை வாய்ந்த மருத்துவ இதழான தி லான்செட் நடத்திய ஆய்வொன்றில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. குறித்த நிதி குறைப்பானது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் உலகளாவிய ரீதியில் பதினாலு மில்லியனுக்கும் அதிகமான இயற்கைக்கு புறம்பான இறப்புகளுக்கு வழிவகுக்கும் என ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இறப்பு அபாயத்தில் உள்ளவர்களில் மூன்றில் ஒரு பங்கினர் சிறுவர்கள் எனவும், குறிப்பாக ஆண்டுக்கு ஏழு லட்சம் வரையான சிறுவர்கள் உயிரிழக்க நேரிடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை உள்ளிட்ட உலக நாடுகளில் செயற்பட்டு வரும் யுஎஸ் எய்ட் என்ற அமெரிக்க சர்வதேச அபிவிருத்தி முகவரகத்தின் திட்டங்களுக்கான நிதியுதவியில் எண்பது சதவீதத்துக்கும் அதிகமானவற்றை ரத்து செய்வதாக முன்னதாக ட்ரம்ப் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தது.